வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்களுக்கு லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது, அப்புறம் டிப் ஆஃப் the week இந்த ராசி பலனுடைய எண்ட் ஆஃப் the வீடியோவில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள் எல்லாரும். thanusu ராசி. ஸோ thanusu ராசிக்கு எப்படி இருக்கும்? ஸோ உங்களது ராசி அதிபதி குரு நாளில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெற்றிகள், நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இது யாருக்கு நடக்கும் போது thanusu லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இரண்டாம் அதிபதி மூன்றில் இருக்கிறது கொஞ்சம் குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா வந்து இது யாருக்கு நடக்கணும் போது சனி திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. இதில் வந்து மேஜராக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி மூன்றில் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வேலையிலலாம் வந்து ஒரு பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு, உத்தியோக உயர்வால் ஒரு பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. இது யாருக்கு நடக்கணும் போது thanusu லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும் போது பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நாளில் குரு வந்து ஆட்சி பலமாக இருக்கும்போது அம்மா அம்மா சம்பந்தமான விஷயம் நல்ல வெற்றிகளை கொடுக்கும். அம்மாவுடைய போக்குகள் கொஞ்சம் மாற்றங்களை கொடுக்கும். ஸோ என்னென்ன தப்பு இருக்கோ அம்மா கொஞ்சம் திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஐந்தில் ராகு. ஸோ ஐந்தில் ராகு இருக்கிறது குழந்தைங்க கொஞ்சம் வந்து கொஞ்சம் லவுடாக பேசுகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் எதிர்த்து பேசுதோ அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். இது யாருக்கு நடக்கணும் போது thanusu லக்னமாக ராகு திசை புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக இருக்குங்க. ஆறாம் அதிபதியான சுக்கிரன் மூன்றில் இருக்கும்போது உத்தியோகத்தில் பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு, கேட்ட இடத்துல கடன் கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல பண வரவுகளை கொடுக்கும். யாருக்குன்னு போது thanusu லக்னமாக சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும் கண்டிப்பாக இருக்குங்க. ஏழாம் அதிபதியான புதன் வந்து லக்னத்திலே இருக்கும்போது திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஸோ ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து ஒரு நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கனால முயற்சி பண்ணுங்கள். ஸோ சுப நிகழ்ச்சிகள், நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிற பொண்ணு உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்குது. ஸோ இது வந்து கணவன் மனைவி, ஆண்னா பெண், பெண் ஆண்னு வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படிங்கும்போது thanusu லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சிறப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் தொழில், ரொம்ப நாளாக வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறோம், தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஸோ அதெல்லாம் வந்து பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அதெல்லாம் வந்து பண்ணுங்கள். ஸோ அது வந்து உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸாக அமைவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதி வந்து குருவின் பார்வை இருக்கும்போது அதிர்ஷ்டவசமாக திடீர்னு எப்பேற்பட்ட இன்னல்களாக இருந்தாலும் அடித்து தூள் கிளப்பி வெளியில் வந்துடுவீங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஏன்னா குரு பார்வை இருக்கும்போது எந்த ஒரு சிக்கலாக தான் வெளியில் வரதுக்கான, அதுவும் சந்திர திசை புத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து உங்களை வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த குருவின் பார்வை கண்டிப்பாக இருக்கும். thanusu லக்னமாக இருந்து சந்திர திசை புத்தி அந்த நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குரு பார்வைன்னா தப்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதியான சூரியன் இரண்டில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களை பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு பெருத்த பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து யாருக்கு நடக்கணும் போது thanusu லக்னமாகிறது சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் கேல்குலேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது. லக்னம்ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து தான் லக்னம். ஸோ அது என்ன ராசி இருக்கோ அந்த ராசி பலனை பார்த்துங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக புரியும். பத்தாம் அதிபதியான புதன், பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலேயுமே நான் சொன்ன மாதிரி தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஸோ நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பதினொன்றாம் அதிபதி மூன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு லாபங்கள் நல்லா வந்து கிடைக்கும். ஸோ அதுவும் சுக்கிர திசை, thanusu லக்னமாக சுக்கிர திசை புத்தி அந்த ஒரு பெரும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள்லாம் இருக்குது. என்ன நம்ம வந்து முயற்சி எடுக்கணும். அதே நேரத்தில் வந்து இறைவன் பால் ஒரு மெடிடேஷன் சாண்டிங் இருக்கணுங்க. ஏன்னா வந்து காலையில் ஒரு அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம்னு வச்சா ஏதோ ஒரு சாமி, உங்களுக்கு பிடிச்ச சாமியை நீங்கள் அம்மாவை பார்க்கலாம், ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பார்க்கலாம். ஸோ மனதார உட்காந்து பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கு உறுதிங்க. ஸோ நல்ல லெவலில் போகணுன்னா நம்ம அது பிரார்த்தனை ரொம்ப முக்கியம். ஏன்னா காலைல பண்ண முடியாதுங்க, நான் தூங்கிடுவேன், ஐயோ எனக்கு வந்து முடியாதுங்க அப்படின்னா காலைல எழுந்திரிக்க முடியாது. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியாச்சும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது அந்த பிரார்த்தனை வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மேஜிக்கை ஏற்படுத்துங்கிறது உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் கொஞ்சம் போடுங்க. என்னென்னா ஏதாச்சும் மாற்றணும் சார், இது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க சார், இது கொஞ்சம் தேவை சார், ஏதோ ஒரு கமெண்ட்டை போடும்போது நமக்கு ஒரு எந்துவாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பாக வந்து போடுங்க. லைவ்ல வராமல் இன்னும் கூடிய விரைவில் வரும். ஓகேங்களா? லைவில் வந்து நம்ம வந்து டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Okay, so tip of the week என்ன சொல்ல போகிறோன்னா, என் லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை தான் வந்து இந்த வாட்டி வந்து டிப் ஆஃப் the வீக்கை சொல்ல போகிறேன். நான் வந்து ஒரு காலகட்டத்தில் nineteen ninety six ninety seven இந்த காலகட்டம்னு வச்சுக்கோமே. ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து நான் வந்து ஒரு கடை வச்சுருந்தேன். ஒரு xerox, job typing, cyclo styling இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நடத்திட்டு இருந்த ஒரு காலகட்டங்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, என் கடையில் வந்து ஒரு பொண்ணு ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு கவர் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு கவர் விட்டுட்டு போகும்போது அதில் வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் இருந்தது. ஸோ நான் என்ன சொன்னேன், அந்த பொண்ணு என்கிட்டயே சொல்லிச்சு, சார் யாரோ விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்ச்சு. ஸோ நானும் என்ன சொன்னேன், பாருமா ஒரு ரெண்டு நாள் பாரு, யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுத்துருமான்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துட்டேன். பட் ரெண்டு மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, யாரும் வந்து கேட்கல. பட் அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஒரு லேடி தான் அவங்க வந்தாங்க, பட் அவங்க எதுவும் கேட்கல அப்படின்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணிட்டேன். அதுங்க தான் தப்பு நடந்தது. ஏன்னா அந்த காசை வாங்கி நான் செலவு பண்ணிட்டேன் பாருங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு வாங்கி செலவு பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து நஷ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே அடிச்சுது. அன்றைக்கி வந்து அந்த காலகட்டத்தில் ஒன்றரை லட்ச ரூபாங்கிறது ஒரு பெரிய காசு. ஸோ ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வந்து பெரிய லாஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து என்னோடய லைஃப்லேயே வந்து ஒரு பெரிய டவுன்ஃபாலை வந்து சந்தித்தேன். என்னால் வந்து மறக்கவே முடியல. அதாவது அந்த பணத்தை வந்து நான் அடைக்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்ததுக்கு அதுக்கப்புறம் இவ்வளோ பெரிய டவுன்ஃபால் வரும் நான் நினச்சி கூட பார்க்கலைங்க.
பட் அதை ஃபேஸ் பண்ணேன். ஸோ எதனால் இந்த கர்மா எனக்கு வந்தது அப்படிங்கிறது முதல்ல சொல்லிடுறேன். ஏன்னா இப்போது நீங்கள் நினைக்கலாம், அவங்க தான் கேட்கலையே, நீங்கள் எடுத்து அப்படியே செலவு பண்ணியிருக்க வேண்டியதானே, என்ன சார் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க. ஒரு பொண்ணு வந்து நாணயமாக அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொண்டாந்து கொடுத்துச்சு. அது ஒரு அனாமத்து காசு, கரெக்டு தானே? அந்த பொண்ணு நாணயமாக கொடுத்ததுன்னா அட்லீஸ்ட் அதில் பாதி காசாச்சும் அந்த பொண்ணு கொடுத்துருக்கணும். நான் கொடுக்கவே இல்லை, ஓகேங்களா? நான் முழு காசையும் எடுத்து வச்சு நான் அப்படி செலவு பண்ணிட்டேன். அன்றைக்கி இருந்த ஒரு டைட்டு ஒரு ரொட்டேஷன் வேணும்னு சொல்லி எடுத்தாச்சு. பட் அது எவ்வளோ பெரிய பாவம். அதனால் வந்து லாஸ் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ங்க. எவ்வளோ பெரிய, நான் அந்த மாதிரி ஒரு டவுன்ஃபாலை பார்த்து நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஸோ அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருந்து ரொம்ப டென்ஷனாக இருந்தது. தூக்கங்கள் இல்லாமல் எத்தனையோ ஆண்டுகள் கிட்டத்தட்ட வந்து அதெல்லாம் நான் வெளில வர்றது ஒரு மூணு நாலு வருஷம். இன்றைக்கி நினைக்கலாம் இன்றைக்கி ஒன்றரை லட்சம் ஒன்றும் பெரிய காசு இல்லை. பட் அன்னைக்கு நைன்டீன் நைன்டி சிக்ஸ் ஒரு இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒன்றரை லட்சங்கிறது பெரிய காசு. அது வந்து விட்டும்போது அவ்வளோ பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு, வட்டி, அது இதுன்னு சொல்லி ஏகப்பட்ட லாஸஸை நான் ஃபேஸ் பண்ணேன். ஆனால் இது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு கதை சொன்னேன். இதே என் லைஃப்பில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமும் நடந்தது. அதுக்கப்புறம் நான் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு நான் ஒரு ஜாப் கொண்டேன், நான் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் கொண்டேன். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்களும் போது அப்போது ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அப்போது வந்து ஒரு ஒரு முறை வந்து நானும் என் மனைவி வந்து வண்டியில் போயிட்டுருக்கோம். அப்படி போயிட்டுருக்கும்போது ஆப்போசிட்டில் வண்டி கிராஸ் ஆச்சு. கிராஸ் பொத்துன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. நான் பின்னாடி திரும்பி பார்த்தேன், ஒரு கவர் கிடந்ததுங்க. அந்த கவரை பார்த்தா அது சரின்னு சொல்லிட்டு நான் வண்டி நிப்பாட்டு அந்த கவர் எடுத்தேன். நான் திரும்பி பார்க்கும்போது நாலு பைக்கு போகுது, எந்த வண்டிக்காரங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னு சொல்லி எங்கள் ஒய்ஃபை விட்டுட்டு வந்துட்டு நான் அந்த அந்த இடத்துல நின்றுட்டு இருந்தேன். ஒரு டூ ஹவர்ஸ் மேலே நின்றுட்டு இருந்தேன். யாராவது வராங்களா வராங்க, ஏன்னா வந்து அதில் வந்து பேர் எழுதியிருக்கு, சுரேஷ்னு ஒரு நேம் எழுதியிருக்கு, மற்றபடி ஃபோன் நம்பர்லாம் எதுவும் இல்லை. ஸோ நான் வந்து என்னடா அதுன்னு பார்த்தா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மேலே காசு இருக்குது. ஸோ நான் வச்சுட்டு நின்றுட்டேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பட்டு நான் பட்ட அவஸ்தை பெரிய அவஸ்தை. இந்த காசு வேண்டவே வேண்டாம், முதல்ல கொடுத்துடணுன்றதுக்காக நின்றுட்டேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு ஒரு பையன் வந்து பாவம் ஒரு பைக்கில், ஒரு பழைய பைக்கு, அதை அப்படியே தேடிக்கிட்டே வர. அப்படி நம்ம பார்க்கும்போது தெரியுது, அப்படியே கீழே பார்த்துக்கிட்டே வரான். அப்புறம் நிப்பாட்டி கேட்டேன், இங்கே வாப்பா அப்படின்னு. என்ன பாடினும் போது, இல்லை சார் இந்த மாதிரி ஒரு கவர் ஒன்று விட்டுட்டேன் சார்னு. என்ன கவர்னா, இல்லை இல்லை சேலரி சார் அப்படின்னாரு. சரி அப்படியா அப்படின்ட்டு, இந்த கவரா அவர் பேர் சொன்னார். பேருங்க அதில் எழுதிருந்தது, சுரேஷ்ன்ற எழுதி. அப்புறம் அந்த கவர் கொடுத்துட்டோம். சார் இல்லை சார் பரவாயில்லப்பா, ரொம்ப சந்தோஷமாக தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் மேஜிக். ஏன்னா வந்து இந்த கொடுத்துட்டு வந்த வந்த அடுத்த வாரமே எனது வேலையில் வந்து பெரிய சேஞ்சு. நான் இதுலேருந்து ஒரு வேறு ஒரு கம்பெனிக்கு போகிறேன், ஒரு பெரிய போஸ்டிங், லைஃப்லேயே ஒரு டேர்ன் பண்ணுற டேர்னிங் பாயிண்ட் அமைஞ்ச ஒரு பெரிய போஸ்டிங்கு. என்னோடய சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு மடங்கு ஏறுது. நான் வாங்கிட்டு இருந்தது ஒரு நூறு மடங்குன்றது வந்து எந்த கம்பெனியும் கொடுக்க மாட்டாங்க, ஆனால் அந்த கம்பெனியில் கொடுத்தாங்க. அப்படி ஒரு க்ரோத்து என்னால் நம்பவே முடியல. அப்போ தான் நினச்சேன், ஒரு கர்மாங்கிறது வந்து நம்ம நல்லதை செய்யும்போது நல்லது நிறைய நடக்குது, கெட்டது செய்யும்போது அப்படியே அடித்து நொறுக்குதுங்கிறத வந்து உண்மையாக பார்க்கணும். ஸோ மற்றவர்கள் காசு, மற்றவங்க சொத்தை வந்து அபகரிக்க நினைக்கிறவங்க இதை நினச்சி பாருங்கள். நீங்கள் நினைக்கலாம், இன்றைக்கி நான் புத்திசாலித்தனமாக அவன் சொத்தை ஆட்டையை போட்டுட்டேன், அவன் காசு அடிச்சிட்டேன்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அந்த கர்மா வந்து வட்டி முதலுமாக வசூல் பண்ணாமல் போகவே போகாது.
இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில சொத்துக்களை வேண்டானே சொல்வேன் நான். ஐயோயோ சாமி நீங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கியாடா, அந்த அனுபவம் தான் என்னை வந்து மாற்றுச்சு. ஸோ அதனால் வந்து யாராச்சும் வந்து அவன் சொத்தை அடிக்கலாம், இவன் சொத்தை அடிக்கலாம், இந்த நகை அடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தயவுசெய்து உங்கள் எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இதனால் அவஸ்தைப்பட்டனால சொல்கிறேன் நான். அது ஏதாவது ரூபத்தில் அடிக்குதுங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி செலவு வச்சு அடிக்கும், சில நேரங்கள் வியாதிகளை கொடுத்துரும். நிறைய வியாதியில் அவஸ்தைப்படுறவங்க, பெரிய பெரிய பணக்காரெலாம் பாருங்களேன், எங்கன்னா ஆட்டை போட்டுருவான் பெருசாக. அவங்களாம் வந்து அவஸ்தைப்படுறது பார்த்தா கடைசியில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான நோய் வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறதுலாம் காரணம் இந்த கர்மா தான். ஸோ கர்மாவில் மாட்டிக்காமல் இருக்கணும்னா நம்ம மற்ற காசு சொத்து பணத்தை ஆசைப்படாமல் நமக்கு என்ன இருக்கோ அதை நம்ம நியாயமாக வச்சுக்கிட்டா போதும்னு சொல்லிட்டு இதுதான் டிப் ஆஃப் the week. கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். கமெண்ட்டில் போடுங்க. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.